இந்த தலைப்பில் சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற தமிழ்நாடு மூதறிஞர் குழு பொருளாளர் ஐயா பாக்கு திவாகரன் அவர்களை வரவேற்கிறேன். தாம்பரம் மண்டல தலைவர் அன்பு சகோதரர் முத்தையன் மற்றும் நாத்தியன் உள்ளிட்ட திராவிடர் கழக அனைவரையும் பொதுமக்களையும் அன்போடு அழைக்கிறேன். நம்ம எத்தனையோ ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் தேதி மிக சிறந்த தலைப்பில் நம்ம உரையாற்றிருக்கிறோம். இதுல குறிப்பா அது என்ன ஒரு வித்தியாசம்னா, திராவிட பெரியார் வாசகர் வட்டத்தில் நான் தான் தலைவராக இருக்க வேண்டும் என்று முத்தையா அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அவர்கள் வந்து எனக்கு கோரிக்கை வைக்கிற அளவுக்கு என்னுடைய தகுதியை நான் வளர்த்துக் கொண்டேன் என்ற பெருமைதான் நான் இந்த வரை நான் படுகிறேன். எவ்வளோ மாநாடுகள் கூட்டங்கள் எல்லாம் பேசியிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனாலும் இங்கு இருக்கின்ற திராவிட உணர்வுடைய திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய கருப்பு மெழுகுவர்த்திகள் என்று சொல்லக்கூடிய உங்களுடன் நான் கலந்து உரையாடி செயல்படுவது என்பது என் மனதுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. அதே சமயம் பெரியாருக்கும் அண்ணாவுக்கு வித்தியாசம் தான். என்ன கொள்கை வேறுபாடுன்னா, ஆட்சியை பிடித்துதான் நல்லது செய்ய வேண்டும் என்று நம்பினார் அண்ணா. நானும் அதை மாதிரி நம்புறேன். எப்படியாவது போயிட்டு எதனால பொறுப்பு வாங்கணும்னா நம்ம பெரியாருடைய கொள்கைகளை நிச்சயமாக அமல்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையோடு தான் அந்த தேர்தல் வழியில் நான் செயல்படுறதே தவிர நான் கருவு சட்டை போடாத ஒரு திராவிட கழகம். அது இப்ப இல்லை, நம்ம ஐயா அலிவன் பெரியார் ஐயாவுக்கு நல்லா தெரியும் என்னை பத்தி. அதனாலதான் திராவிடர் கழகம் என்னை விட்டுட்டு எந்த நிகழ்ச்சியும் நடத்தவே மாட்டாங்க. அது போன்ற ஒரு நிகழ்வு பெரியார் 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 வந்து அதாவது பெரியாரை விட்டு விட்டால் இன்னைக்கு இந்த நாட்டுக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் கிடையாது. இது இந்தியாவில் தமிழ்நாடு என்ற இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறதுனா அதுக்கு வெறும் காரணம் பொருளாதார முன்னேற்றம் மட்டுமல்ல, பகுத்தறிவின் முன்னேற்றம். அதுதான் முக்கியமா எல்லாரும் கவனிக்க வேண்டிய விஷயம். அந்த பகுத்தறிவின் முன்னேற்றத்தை கொடுத்தது தந்தை பெரியார். இன்னைக்கு உலக அளவில் உலக நாடுகளுக்கெல்லாம் நான் சென்றிருக்கிறேன். இந்த அளவுக்கு வளர்ச்சியை எந்த நாட்டிலும் நான் பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு இந்த ஒரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறதுனா பெரியாருடைய கொள்கை, அண்ணாவுடைய செயல்பாடு, குறிப்பாக டாக்டர் கலைஞர் அவருடைய திட்டங்கள், இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குது. அந்த திராவிட இயக்கம் இல்லைன்னா நாம இல்லை. அதனால் அந்த திராவிட இயக்கத்தை நம்மால் முடிந்த வரைக்கும் அதை வளர்த்து கொண்டு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடிய கடமை நமக்கு உண்டு என்ற காரணத்தினால்தான் இந்த பெரியார் வாசக வட்டம் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஐயா அவர்கள் தலைப்பு வந்து திராவிடத்தின் வளர்ச்சி. நிறைய இதுக்கு முன்னாடி கூட நம்ம தோழர் யார் பெருமை பஞ்சவசனன் அவருடைய உரையை நாம் இரண்டு பாகங்களாக கேட்டோம். நிறைய செய்தியை சொன்னாரு. இந்த ஐயா திவாகரன் ஐயாவுடைய உரையை கேட்க ஆவலாக இருக்கிறேன். ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவருடைய சிறப்புரை ஆரம்பிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.